வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையில்லாத நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடந்த நாட்களில் நீங்கள் எத்தனை கஷ்டத்தில் வந்தீங்க, எவ்வளவு நெருக்கத்தின் பாதையில் வந்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலைகளில் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்திருப்பார். அநேக பலவீனங்கள் வந்திருக்கலாம், அநேக பிரச்சனைகள் வந்திருக்கலாம், அநேக போராட்டங்கள் வந்திருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து போயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட வந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைகளை எல்லாவற்றிலும் இருந்தும் விடுவித்த அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த புதிய நாளிலும் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் எதிர்கொள்ளப் போகிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் அவருடைய கரம் இருக்கும். நீங்கள் செய்ய போகிற வேலையை நீங்கள் சந்தோஷமாக செய்யுங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் சந்தோஷமாக நீங்கள் செய்யும் பொழுது அந்த வேலை உங்களுக்கு சுலபமாக மாறும். உங்களுக்கு முன்னாடி இருக்கிறத நீங்கள் மிகப்பெரிய ஒரு கடினமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை உங்களால் செயல்படுத்த முடியாது. முதல்ல மனதளவில் நீங்கள் தோற்று போயிடுவீங்க. நமக்கு முன்னாடி இருக்கிறத பெரிய மலை போல் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா முதல்ல நம்ம சோர்ந்து போயிடுறோம். நம்முடைய மனமானது இதெல்லாம் எதிர்கொள்ளவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோல்வி மனப்பான்மைக்குள்ளே வந்துடும். அதனால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு முன்னாடி இருக்கிற எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரியாக எதிர்கொண்டு ஜெயிப்பதற்கு கர்த்தர் எனக்கு பலன் கொடுப்பார் என்ற ஒரு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கூட நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கணும். அதனால தான் வேதம் சொல்கிறது, பெரிய பர்வதமே செருபாபேலுக்கு முன்பதாக நீ எம்மாத்திரம், நீ சமபூமி ஆவாய் என்று ஆண்டவராகிய தேவன் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தருகிறார். எவ்வளோ பெரிய மலை போல உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை நீங்கள் தேவனுடைய கரத்தில் கொடுத்துட்டு இந்த நாளிலே உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து அதில் வெற்றியை நீங்கள் பார்க்கும்படிக்கு தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதனால் முதல்ல மனதில் தோற்று போயிடாதீங்க. மனதில் நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னா நம்ம செயல்களில் எதையுமே செய்ய முடியாமல் போயிடுவோம். செயலிலே வெற்றியை தருகிறவர் கர்த்தர். நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம சரியாக தேவனுடைய பலத்தோடு கூட நம்ம செய்யும் பொழுது வெற்றியை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அதனால் எந்த இடத்துல சோர்ந்து போகாதீங்க. ஒரு ஒரு வேலையை செய்வதற்கு முன்பதாகவே உங்கள் மனதில் தோல்வியான எண்ணத்தை கொண்டு வராதீங்க. இது என்னால் செய்ய முடியாதுன்ற மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்திக்காதீங்க. மாறாக என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார், இந்த நாளில் நான் செய்ய போகிற வேலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். எனக்கு முன்னாடி நிறைய தேவைகள் இருக்கிறது, அந்த தேவைகளையும் இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நீங்கள் ஜெபத்தோடு கூட சந்தோஷமாக உங்களுக்கு முன்னாடி இருக்கிற வேலையை நீங்கள் செய்யுங்க. அதில் பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும்.